அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பல்வேறு புதிய அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய அறிவிப்புகள், என்ன முக்கிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய செய்திகள், பல்வேறு முக்கிய அறிவிப்புகள், பல மகிழ்ச்சி தகவல் எல்லாமே உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். புதிதாக விண்ணப்பித்துள்ள மகளிர் உரிமை தொகைக்காக பல்வேறு குடும்ப அட்டைதாரர்கள் மகிழ்ச்சி தரும் வகையில் தற்போது துணை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். மகளிர் உரிமை தொகை தொடர்பான பல்வேறு புதிய அறிவிப்புகள் இன்று சட்டப்பேரவையில் உரையாற்றிய போது அப்போது மகளிருக்கான பல்வேறு இலவசங்கள் பற்றி அறிவிக்கப்பட்டனர். இந்த திட்டத்தின் மூலயமாக ஒவ்வொரு மாதமும் சுமார் 1,14,00,000 மகளிருக்கு இந்த உரிமை தொகை வழங்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதுவரை 26 மாதங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மகளிருக்கும் இதுவரை 26,000 ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை ரூபாய் 30,000 கோடி வழங்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த திட்டத்தில் கூடுதல் மகளிர் பயனடைய வேண்டும் என்பதற்காக சில நிபந்தனைகளும் அவர்களுக்கு வைக்கப்பட்டனர். புதிதாக பல்வேறு நபர்கள் சேர்க்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். மகளிர் உரிமை தொகை கோரிய புதிய மனுக்கள் வருவாய்த்துறை மூலமாக ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. இந்த பணிகள் நவம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள் முடிவடையும். முகாம்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் அடிப்படையில் தகுதியான மகளிருக்கு வரக்கூடிய டிசம்பர் மாதம் முதல் வழங்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் மகளிருக்கு தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது ஒரு புதிய அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நவம்பர் மாதத்திற்கான அரிசியை இந்த மாதமே பெற்றுக்கொள்ள முடியும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அக்டோபர் மாதத்திற்கான அரிசி, பருப்பு உள்ளிட்ட பல்வேறு இலவச பொருட்களும் விலை மலிவாகவும் இலவசமாகவும் பல்வேறு பொருட்கள் ரேஷன் அட்டை வாயிலாக கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது அக்டோபர் மாதத்திற்கான பொருள் பெற்ற பிறகு நவம்பர் மாதத்திற்கான பொருளும் இந்த மாதமே பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது வடகிழக்கு பருவமழை காலத்தில் மழை அதிகம் பெய்யலாம் என்பதை கருத்தில் கொண்டு அரிசி அட்டைதாரர்களுக்கு பயனடையும் வகையில் அனைத்து ரேஷன் கடையிலும் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு தங்களுடைய நவம்பர் மாதத்திற்குரிய அரிசியை மட்டும் அக்டோபர் மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். இந்த அறிவிப்பு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மகிழ்ச்சி தரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அக்டோபர் மாதம் ஒதுக்கீடுக்கான 12 முதல் 35 கிலோ அரிசியை ஏற்கனவே பெற்றவர்களுக்கு அக்டோபர் மாதம் அரிசி ஒதுக்கீட்டை இதுவரை பெறாதவர்களுக்கு நவம்பர் மாதம் ஒதுக்கீட்டுக்கான 12 முதல் 35 கிலோ அரிசியை இந்த அக்டோபர் மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளாமல் என அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மாத அரிசியை அக்டோபர் மாதம் முதல் பெறாதவர்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளாமல் என தற்போது அவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். வழக்கம் போல் நவம்பர் மாதத்திற்கு தங்களுடைய அரிசியை பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த வசதியினை அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் அனைத்து ரேஷன் கடையிலும் கொண்டுவரப்பட வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தீபாவளி பண்டிகை முன்னிட்டு தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் ரூபாய் 1.05 லட்சம் பணியாளர்களுக்கு போனஸ் மற்றும் கருணை தொகை வழங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். மொத்தமாக 175.51 கோடி அவர்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். இதனால் போக்குவரத்து ஊழியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் தமிழக போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கு போனஸ் மற்றும் கருணை தொகை வழங்கப்பட உள்ளது. மொத்தமாக 1,50,955 ஊழியர்கள் வங்கி கணக்கில் போனஸ் மற்றும் கருணை தொகை வழங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழக போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இந்த பஸ்களில் தினசரி 1.97 கோடி மக்கள் பயனடைந்து வருகின்றனர். இதில் 60% பணியாளர்கள் கட்டணமில்லா அல்லது சலுகை மூலமாக அனைத்து மக்களும் பயணம் செய்து வருகின்றனர். குறிப்பாக அனைத்து பணியாளர்களுக்கும் போனஸ் வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூறியதாவது: போக்குவரத்து தொழிலாளர்களின் உழைப்பை ஊக்குவிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தை சேர்ந்த 1,05,955 பணியாளர்களுக்கு 2025ஆம் ஆண்டிற்கான வழங்கப்படும் மிகை ஊதியம், போனஸ் மற்றும் கருணை தொகை ரூபாய் 175.51 கோடி அவர்களின் வங்கி கணக்கில் இன்று வர வைக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தீபாவளிக்கு மறுநாள் விடுமுறை விடப்படுமா? ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கோரிக்கை ஒன்று வைத்துள்ளனர். குறிப்பாக தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டு வந்தனர். அதன்படி ஏற்கனவே தீபாவளி பண்டிகைக்கு 3 நாட்கள் தமிழகத்தில் விடுமுறை விடப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் மக்களின் கோரிக்கையின் அடிப்படையில் விடுமுறை வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த முறையும் கோரிக்கை ஏற்று விடுமுறை அறிவிப்பு மீண்டும் கொடுக்கப்பட்டால் சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய 4 நாட்கள் விடுமுறை விடப்படும். பள்ளிகள் மற்றும் கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் அனைவருக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக 4 நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டால் அரசு ஊழியர்களுக்கு தீபாவளிக்கு மறுநாள் விடுமுறை வழங்கப்பட்டால் அவர்கள் தீபாவளியை கொண்டாடப்படும் வகையில் ஏதுவாக அமையும் என அறிவிக்கப்பட்டனர். அவர்கள் மீண்டும் சொந்த ஊர்களுக்கு திரும்பும் வாய்ப்பும் கண்டிப்பாக அமையும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது வரை இதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை.
அடுத்தபடியாக தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு என்னவென்றால், கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கும் போனஸ் தொகை அறிவிக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் அரசு ஊழியர்களுக்கு துறை வாரியாக பல்வேறு நபர்களுக்கும் கண்டிப்பாக போனஸ் தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி கூட்டுறவு சங்க ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டனர். இதனை தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு தமிழக அரசு வெளியிட்டுள்ளனர். அதன்படி 20% வரை போனஸ் மற்றும் கருணை தொகை வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மேலும் போனஸ் சட்டத்தின் கீழ் வராத நிகர லாபம் ஈட்டாத தலைமை சங்கங்கள் மற்றும் மத்திய சங்கங்கள் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு 20% அளவிற்கு போனஸ் வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக டாஸ்மார்க்கில் பணிபுரியும் அனைத்து நபர்களுக்கும் ஜாக்பாட் அறிவிப்பு, அவர்களுக்கும் 20% அளவிற்கு போனஸ் மற்றும் கருணை தொகை வழங்கப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக திங்கட்கிழமை தீபாவளி பண்டிகை வர உள்ளதன் காரணமாக சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை கூடுதலாக விற்பனையாகும் என்பதால் கூடுதலான சரக்குகள் இறக்கி வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் அனைத்து துறைகளுக்கும் 20% மேற்பட்ட கண்டிப்பாக அவர்களுக்கு போனஸ் தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதன் காரணமாக தமிழகத்தில் கன்னியாகுமரி உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக கன்னியாகுமரியொட்டிய கடல் பகுதியை உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் தமிழகத்திற்கு 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் காரணமாக பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.